மகாபெரியவாளே சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதா புபாபுகானாம் காஞ்சி புரஸ்திபி மகோன்னத காமகோடி பீட்டிம் உபாஸ்திரவதாம் சரணாம் உபாசே. mahaperiayava வைபவத்தில் மகாபெரிவாளை பற்றி மட்டும் பார்க்காம மற்ற மகான்களை பற்றியும் சொல்லின்னு இருக்கோம். அவரோட ஆக்ஞைப்படி இப்போ சக்தி பீடங்கள் முடிய போகிற தருவாயில் இருக்குது. இன்னும் ஒரு 4 பீடங்கள் தான். இப்போ 48, 49, 50, 51. அதில் 48வது பீடமாக வர்றது காளி பீடம். காளி பீடம்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், தட்சிணேஸ்வரம் காளி. இது இங்கே வந்து அம்பாளோட கால் கட்டை விரல் விழுந்ததா ஐதீகம். காளிக்கான்னு அவளுக்கு பேர். பைரவர் நகுலீசர். கல்கத்தா காளி கோவில்னு ரொம்ப பிரசித்தியானது. எல்லாருக்கும் தெரியணும்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆராதித்த காளி. இதில் வந்து ரொம்ப சக்தி பீடங்களில் 51 பீடங்கள்லேயும் ரொம்ப முக்கியமானது சுயம்புவாக அவதரித்தது, சுயம்புவாக கிடச்சது. பகன் முகன்கிற அசுரர்களை அழிக்கிறதுக்காக காளி பகவதியாக, காளி இங்கே கன்னியாகுமரியில் பகவதி, ரெண்டு பேருமா அவதரித்தது. அது கங்கை வந்து கடலில் சங்கமிக்கிற இடம் இங்கே தான் இருக்குது. இங்கே வந்து பிரம்ம தீர்த்தர்னு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முனிவர் சன்னியாசி, அவர் தவம் செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த தவ வேகம் தாங்க முடியாமல் நெத்தியிலேருந்து தீ ஜுவாலை ஏற்படுறது. அந்த தீ ஜுவாலையானது அவரை ரொம்ப படுத்தி எடுத்துருத்து, ரொம்ப இன்னதுன்னு இல்லாமல் படுத்தி எடுத்துருத்து. தன்னை மறந்து அது தாங்க முடியாமல் நகர்ந்து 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 போய் ஒரு குட்டையில் விழுந்துட்டார். விழுந்த உடனே அங்கே வந்து அவர் இப்படி உருண்டு பிறண்டு இது பண்ணும்போது ஒரு பெண்ணோட விரல் கையில் கிடைக்கிறது. அவரோட தவ சக்தியினால் யோகத்தினால அது வந்து சதிதேவியோட விரல் தாங்கிறது அவருக்கு ஸ்புரிக்கிறது. அந்த விரல் காட்டின திசையில் அந்த விரல் இப்படி காமிக்கிறது, காமிச்சு அவர் அழிச்சுன்னு வருது. அந்த திசையில் அப்படியே ஆற்றுலேயே போகிறார். ஆற்றுல போனதும் அங்கே கருப்பு நிறத்தில் கல் கிடைக்கிறது. அதை கஷ்டப்பட்டு இதை எடுத்து எடுத்து எடுத்துன்னு வந்தால் அதில் காளிகா தேவியோட முகம் தெரிஞ்சுதான். அது தெரிஞ்ச உடனே அப்படியே மயங்கி விழுந்துட்டார் அவர், என்ன செய்யறதுனே தெரியாமல். அப்புறம் அந்த கல்லோட பாகீரதி நதியிலேயே அப்படி கல்லை கட்டினா மிதக்க தானே மிதக்கணும், அதோடய மிதந்துட்டு இருந்தவாள் அவள் சீடர்கள்லாம் அவரை தேடிட்டு வந்து அங்கே வந்து பார்த்து அவரை மயக்கம் தெளிவித்ததும் அவர் வந்து சதிதேவியோட வரலாறை சொல்லி அதோட அம்சம் இவோ அப்படின்னு சொல்லி சதிதேவியோட அம்சம் சொல்லி காளிகையை அங்கே பிரதிஷ்டை பண்ணுறது. இங்கே ரொம்ப நவராத்திரி ரொம்ப விமர்சனமாக கொண்டாடப்படுறது விஷயம் இது. ஏன்னா புகுந்த வீடான கைலாயத்திலேருந்து பிறந்த வீட்டுக்கு வர்றதா ஐதீகம் அம்பாள்.
அதனால் அந்த பூஜை முடிஞ்சதும், நவராத்திரி பூஜையெல்லாம் முடிஞ்சதும் அவளை சகல சீர்வரிசைகளோட அவளை வழி அனுப்பி நவராத்திரியில் அந்த பூஜை பண்ண துர்க்கை பார்த்து தெரியும் எல்லாருக்குமே. அந்த பூஜை சிலைகளெல்லாம் கடலில் கரைச்சி அந்த நவராத்திரி பண்டிகையவா நிறைவு செய்கிறா. திருமணமான பெண்களும் எல்லாரும் அந்த பிறந்த வீட்டுக்கு வர மாதிரி அங்கே வந்து அந்த நவராத்திரியை கொண்டாடிட்டு திரும்பி போவாள். ரொம்ப பிரசித்தியான விமரிசையாக நடக்கக்கூடிய தெய்வாம்சம் பொருந்திய விழானாக்க அந்த நவராத்திரி விழா. அடுத்ததாக பார்க்க போகிறோம் 49வது பீடம் மரகதம்னு. வலதுகால் விரல்கள் அம்பாளோடது இங்கே விழுந்ததா. அம்பாள் பேர் சர்வானந்தகிரி. வியோமேசர் அப்படிங்கிறது அபைரவரோட பேர். பாட்னால, பீகார் பாட்னால பாட்னேஸ்வரி கோவில் அப்படின்னு இருக்குது. அவளோட வேலையே என்னென்னா, நமக்கு பற்று இல்லாமல் ரொம்ப ஆசைகள் இல்லாமல் இருக்கிறவாளுக்கு, ஆசையை அறுத்தவருக்கு உயர்நிலையை தருபவர் அவள். பாட்னா பீகார் கேபிட்டல் இருக்கு இல்லையா, பாடலிபுத்திரம்னு அதோட பேர். இங்கேயே 2 சக்தி பீடம் இருக்கிறதாகவும் சொல்கிறா. ஏன்னா நம்ம பார்க்குறது இப்போ வந்து முக்கியமானது தேவி மகாத்மியத்தில் சொன்னபடி 51 பீடம் தான் நம்ம பார்க்குறோம். இது 102ன்னு சொல்கிறா, இல்லை அதோடு சேர்ந்ததெல்லாம் சொல்கிறா. இப்போ சொற்கள் மருவி வர்ற மாதிரி சக்தி பீடங்களும் இந்த யுக யுகாந்திரமாக வர்றதுனால அதுக்கும் பல்வேறு பேர்கள் பல இடங்கள்லாம் கூறப்படுறது. அதனால் நம்ம முக்கியமானது இதுதான் பேசிக்காக இருக்கிற 51 மட்டும் தான் பார்க்குறோம். இங்கே வந்து சதிதேவியோட தொடைப்பகுதி விழுந்ததாக சொல்கிறா. அந்த இன்னொரு இடம் சொல்கிறோம் இல்லையா, அங்கே பளிங்கால லிங்கம் இருக்குது. செவ்வாய்க்கிழமை பூஜை இங்கே ரொம்ப விசேஷம். பரிபதான் தேவி கோவில்னு இதுக்கு பேர். மகராஜ் கஜ்ஜுன்னு அதை சொல்கிறா. சதிதேவியோட தொடைப்பகுதி விழுந்ததாக இங்கே சொல்லப்படுறது இந்த பீடத்தில். புடவையோட பாகம் விழுந்ததாக சொல்கிறது இன்னொரு கதையும் அதுக்கு இருக்குது. சோட்டாபதான் தேவின்னு சொல்லி சிட்டி சவுக் பகுதியில் இருந்த இந்த கோவில் இருக்குது. குரு கோவிந்த் சிங் பிறந்த இடத்துல கட்டப்பட்ட குருத்வாராக்கு தென்கிழக்கில் இந்த கோவில் அமைஞ்சதாக சொல்கிறா. இது இன்னொரு கோவில். 2 கோவில்களோட அம்மனும் ஒரே மாதிரி பண்ணுறவாலாம் என்ன பண்ணுறா, 2 கோவிலுக்கும் ஒரே மாதிரி புடவை வாங்கி சாத்தி நான் அவளுக்கு இது என்னென்ன பூஜை புனஸ்காரம் உண்டோ அதெல்லாம் பண்ணுறா. நவராத்திரி, அஷ்டமி, தசமி, நவமி ரொம்ப விசேஷமாக கருதப்படுற இடம் இந்த 49வது பீடமான பாட்னாவில் இருக்கிற பீடம். அடுத்தது 50வது பீடம். இது வந்து விராட நகரம்னு சொல்லுவோம். விராடம்னாலே எல்லாருக்கும் தெரியும். விராட பர்வதம், மகாபாரதம், எவ்வளவோ விஷயங்கள் தெரியும். இந்த விராடத்தில் இடதுகால் விரல்கள் அம்பாளோடது விழுந்ததா ஐதீகம். அம்பிகான்னு பேர் அம்பாளுக்கு. அமிர்தாக்ஷர் அப்படிங்கிறது பைரவரோட பேர். ஜெய்ப்பூருக்கு வடக்க பைராட் கிராமம்னு இருக்குது. 64 கிலோமீட்டர் ஃப்ரம் ஜெய்ப்பூர். ஜெய்ப்பூர்லேருந்து 64 கிலோமீட்டரில் இந்த பீடம் இருக்குது. ராஜஸ்தான் ஜெய்ப்பூர் ஷப்புரா அங்கே ஆழ்வார் பாதையில் 66 கிலோமீட்டரில் இருக்குது. அது ரெண்டு பாதை எப்படி வேணாலும் போகலாம். நேஷ்னல் ஹைவேஸில் 6வது பாதையில் போனோம்னா இது இவ்வளோ சீக்கிரமாக கிடச்சிரும். ராஜஸ்தான் சக்தி ஆலயங்கள் அம்பிகா, அம்பிகா மந்திர் அப்படின்னே தான் அதை சொல்கிறா. பாண்டவர்கள் அஜ்ஞான வாசத்தில் இருந்தபோது திரேதாயுகத்தில் பெரிய நகரமாகவும் திரேதாயுகத்தில் பெரிய நகரமாகவும் ராஜஸ்தான் அந்த என்ன பாண்டவர்கள் அஞ்ஞான வாசத்தில் இந்த வாசத்தை இந்த இதில் தான் கழித்ததாகவும் அப்புறம் மச்ச நாட்டோட கேபிட்டலாகவும் இது விளங்குகிறது. பாண்டவர் போற்றி துதித்த அம்பாள் இவ தான். அவள் அந்த காட்டு வாசம்லாம் முடிஞ்சு மறைவா அவள் இன்னார்தான்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவள் இருந்தபோது அந்த அம்பாளை ரொம்ப ஆராதனை பண்ணியிருக்கா. பீம்கி துங்கிரி, அதாவது பாண்டு மலைன்னு பேர். பாண்டவர் வசித்த குகை இங்கே தான் இருக்குது. இப்போ பைரத் மியூசியம், அதாவது தொல்பொருள் ஆராய்ச்சி பொக்கிஷங்கள்லாம் இங்கே தான் வந்து பாதுகாத்து வச்சுருக்கா. 11 கிலோமீட்டர் பன்கன்காங்கிற சந்தை, அதாவது வைகாசி பௌர்ணமி திருவிழான்னு நடக்கும். இந்த சந்தையும் நடக்கிற இடம் தான். அர்ஜுனன் வந்து அங்கே தான் வந்து ஆரம்பித்து வச்சான் அந்த சந்தையை. அந்த நவராத்திரி பௌர்ணமி திருவிழா, வைகாசி பௌர்ணமி திருவிழாவை அவன் இங்கே தான் வந்து துவக்கி வச்சதாக பார்க்குறோம். ரொம்ப பிரசித்தியான விராட நகர அம்பாள். பாண்டவர்கள்லாம் துதித்து அவளுக்கு அந்த சக்தியை கொடுத்து எல்லாமே செஞ்சதாக நம்ம இதில் படிக்கிறோம். இங்கே வைகாசி பௌர்ணமி ரொம்ப விசேஷம், அர்ஜுன காலத்துலேருந்து கொண்டாடப்படுறதா சொல்கிறார். அடுத்தது கடைசியாக 51வது பீடம் இலங்கை. இலங்கை வரைக்கும் அம்பாளோட அந்த சதிதேவியோட பாகங்கள் விழுந்ததாக பார்க்குறோம். இங்கே போய் பாகமாக விழ, இந்த சுற்று சுற்று சுற்றுன்னு சுற்றி விழும்போது அந்த கால் சதங்கை தெரிச்சு விழுந்திருக்கு. இந்திராட்சின்னு பேர் அம்பாளுக்கு, ராட்சசேஸ்வர்னு பேர் பைரவர். இது இலங்கையில் இருக்குது. பல நூற்றாண்டுகள் வந்து சிங்கள மன்னர்கள் வந்து இடையிடையே சோழ மன்னர்களும் படையெடுப்பு, அவளோட ராஜாங்கம் இங்கே இருந்துகிட்டே அங்கே மானிட்டர் பண்ணி அதை அரசாட்சி பண்ணிகிட்டு இருந்திருக்கா. இங்கே 7 மொழிகள் பேசப்பட்டிருக்கு. அதில் அதனால தான் ஈழம்னு பேர். 7 மொழிகள் பேசப்படும் இடங்கிறதுல ஈழம்னு பேருன்னு சொல்கிறா. தாமிரபரணி அப்படின்னு அதுக்கு இப்போ கிரேக்கர்கள் பேர் வச்சுருந்துருக்கா. இந்த ஊர் தாமிரபரணி அப்படின்னு ஏதோ அவ ஆக்சென்ட்டில் சொல்லிட்டு இருந்திருக்கா. யாழ்ப்பாண மண்ணோட நிறத்தை வச்சு சோழர்கள் செம்பியர், செம்பியன் மாதேவியெல்லாம் கேள்விப்படுறோம் இல்லையா, அந்த செம்பியருங்கிற வார்த்தை அவளை சொன்னது தான் அது. அந்த நாட்டை வென்ற காலம் முதல் செம்பியர்னு தான் அவளை அழைச்சிட்டு இருந்திருக்கான்னு கேள்விப்படுறோம். திருக்கோணமலை, திருக்கேஸ்வரம், கதிர்காமம், மலைநாடு இதெல்லாம் வந்து இங்கே பார்க்க வேண்டிய இடம். அதை தவிர்த்து கண்டி, நுவரெலியா, அனுராதபுரம், சிசிரியா அப்படிங்கிறது. அம்பாளுக்கு வந்து சக்தி பீடம் நாகபூஷணி அன்னைன்னு அவளுக்கு பேர். அங்கே வந்து அவளுக்கு பேர் நாகபூஷணி அன்னை.
நாகத்தை பூஷணமாக வச்சுட்டுருக்கிறவான்ட்டு. யாழ்ப்பாணம் பக்கத்தில் 7 தீவுகளுக்கு நடுவில் நயினார் தீவில் அன்னை வந்து 5 தலை நாகத்தோட இருக்கா. பக்கத்துலேயே நீரோட ஒன்று சுயம்புவாக ஏற்பட்டு அது நடந்து போயின்ட்டுருக்கு. அந்த தீர்த்தம் தான் இங்கே பிரசாதமே. அந்த நீரோடையோட தீர்த்தத்தை தான் பிரசாதமாக கொடுக்குறா. ரொம்ப சுவையானது. நாகதோஷம் இருக்கிறவாள்லாம் இங்கே போய் வணங்கி புத்திரபாக்கியம் அவளுக்கு கிடைக்கிறதா ஐதீகம் நடந்துட்டுருக்கு இன்னமும். ஆனி பௌர்ணமியில் இங்கே வந்து கடல் நடுப்புற இங்கே திருவிழா நடக்கிறதும் ரொம்ப உசத்தியான விஷயமா சொல்கிறா. கடல் நடுவில் ஏன்னா அந்த தீவுகள் ரொம்ப அழகாக நடக்கிறதா இன்னமும் போயிட்டு வரவாள்லாம் நிறையா பேர் இருக்கா யாத்ரீகர்கள். அங்கே அந்த அம்பாளோட இது வந்து நாகதோஷத்தை நிவர்த்திக்கிறதுனால ரொம்ப பிரசித்தியான இடமா இது கருதப்படுறது. இதோட சக்தி பீடங்கள் 51 முடியிறது. mahaperiayava அனுகிரகத்தினால்தான் இது சொல்ல ஆரம்பித்து ரொம்ப தடைகளோடு இதை செஞ்சு முடிச்சிருக்கேன். அவரோட அனுகிரகமும் அனைத்து 51 பீடங்கள் இல்லாமல் எங்கெங்கிலும் சஞ்சரிச்சிருச்சுன்னு இருக்கிற அம்பாளோட அனுகிரகம் எல்லாருக்கும் பூர்ணமாக கிடைக்க பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மகாபெரிவாளை சரணம்.